Welcome back to our channel. நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி அப்டேட்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து தமிழில் வந்து தமிழ் ஆசிரியர்களுடைய சிறப்பு பெயர்களும் அவங்க பெயரையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். தேசிய கவி வந்து பாரதியார், விடுதலை கவியும் பாரதியார் தான். உவமை கவிஞர் சுரதா, குழந்தை கவிஞர் அழ. வள்ளியப்பா, சந்தகவி அருணகிரிநாதர், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை, புரட்சி கவி பாரதிதாசன், புதுமை கவி பாரதிதாசன், ஆசுகவி காளமேக புலவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக முக்கியமான சிறப்பு பெயர்களும் ஆசிரியர் பெயர்களும் நம்ம வந்து இந்த இதில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.